நம்ம இப்போ வந்து உள்ளர சன்னதியிலேருந்தெல்லாம் நம்ம வெளியில் வந்துட்டோம். இது வந்து வெளிப்பிரகாரம்னு சொல்கிறது. இது வந்து ரெண்டாங்கட்டு மதில் சுவர். இது நம்ம மன்னார்குடி வந்து மதில் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ உயரமான அழகான ஸ்ட்ராங்கான மதில் சுவர் கொண்டது நம்மளோட பெரிய கோவில். இதில் இவ்வளோ பெரிய கோவிலை சுற்றி உள்ள மதில் சுவரையும் மறுசீரமைப்பு பண்ணி, அதாவது பேட்ச் ஒர்க்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி எல்லாம் செஞ்சு திருப்பி பெயிண்ட் பண்ணி அந்த ஒர்க்கு ஃபுல்லாக வந்து இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் 2 ஒரு நாளில் அதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். அந்த அளவுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த உள்கட்டு இரண்டாம் பிரகார சுற்றுச்சுவர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க பாருங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. இந்த உள்கட்டு சுவரே இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது மாதிரி இன்னும் வந்து வெளிப்பிரகாரம் வந்து வெளியில் உள்ள வெளி மதில் சுவர் வந்து ஒர்க்கு இன்னும் ஃபினிஷ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதை காட்டுவோம். இது வந்து முக்கால்வாசி வந்து இந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் இந்த முதல் சுற்றுச்சுவருக்கும் இரண்டாம் சுற்றுச்சுவருக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து ஒரு பூங்கா அமைப்பு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த அமைப்பை இப்போ வந்து கிளியர் பண்ணிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, நடுக்கொண்டு ஒரு நாலு கால் மண்டப அமைப்பு போல பண்ணிட்டு சுற்றியும் வந்து பூங்கா அமைப்பு திரும்பியும் அமைக்க போகிறாங்க. மக்களுடைய பயன்பாட்டிற்காக அது அந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட இருக்கிறதுங்க.